நண்பர்களே, என்னைக்கு என்ன சாப்பிட போகிறோம்னா அப்படியே ஒயிட் ரைஸு சிக்கன் கிரேவின்னு. செம்ம டேஸ்ட் நம்மளோட, எச்சி தெறிக்குது. சுட சுட இருக்கு நம்மளோட. டியூட்டிக்கே லேட் ஆகி போச்சு. சூப்பராக இருக்கும் குழம்பு, வேறு லெவல் தான். இன்னைக்கு என் பொண்டாட்டி வச்ச இந்த சிக்கன் கிரேவி வேற லெவல் ரீ. கேமராமேன் அவள் தான், இந்த கிரேவி வச்சாலும் அவள் தான். கிட்ட வெடியை போடுறாங்க நண்பர்களே, இந்த வெடி போடுறாங்க, டம்மு டம்மு சவுண்டு வருது. சாப்பாட்டில் முடியடக்கு அப்படின்னா உறவு நீடிக்குமா? அப்படியா? உறவு நீடிக்கும்னு சொன்னீங்க, ஏன் கோபப்படுறா? லூசு சிரிக்கி, எதுக்கு கோவப்பட முடியாது, வித்தியாசம் இல்லை.
இந்த குழம்பு செஞ்சவளுக்கு அப்படியே தங்க காப்பு போடலான்னு நினைக்கிறேன். பத்து பைசா காசு இல்லை. வேறு கை கடுக்க வேற கேமரா வேறு எடுத்துக்கிட்டு இருக்கேன் என் பொண்டாட்டி பாவம். நண்பர்களே, அளவாக சாப்பிடுங்க, அளவாக இருங்க, உடம்பு பத்திரம் பார்த்துங்க. இந்த நாள் இனி நாள் அமைய எல்லா உலக இறைவனை வேண்டுகிறேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு வெடியை போடுறாங்க என்கிட்ட. சாப்பாடு மிச்சம் வைக்காதீங்க, கீழே சிந்தாதீங்க. நாய் வேற குலைக்குது. ஓகே, இந்த நாள் இனிய நாள் அமைய எல்லா விளையாடணும் நினைக்கிறேன். இந்த வீடியோ போகிற நல்லா இருக்குன்னா பைக் ஓட்டும் போது எல்லாரும் ஹெல்மெட் போட்டு போங்க. ஓகே, bye bye.